முறையை சார்ந்த மாணவ கோவை மாவட்டத்தினுடைய ஒரு அடையாளமாக விளங்கக்கூடிய இந்த நாவா நினைவு முகாம் எத்தகைய தன்மையை கொண்டது, அதனுடைய வரலாறு என்பது என்ன என்பதை பற்றி குறிப்பாக சில கருத்துக்களை அருமை தோழர் முஸ்தபா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏறக்குறைய தமிழ்நாட்டினுடைய இலக்கிய வரலாற்றிலே இதற்கு இணையாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு வடிவம் ஏறக்குறைய இல்லை என்று நான் சொல்ல முடியும். ஒரு 43 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த ஒரு இலக்கிய முகாம் இந்த பகுதியிலே பல்வேறு இடங்களிலே நடைபெற்று அது தமிழகத்திற்கு ஒரு ஒளியூட்டக்கூடிய கருத்து செறிவான பல புதிய செய்திகளை பணியாளர்களுக்கு, களப்பணியாளர்களுக்கு தரக்கூடிய ஒரு முகாமாக தொடர்ந்து கொண்டிருப்பது என்பது இதற்கு இணையாக ஒன்றை சொல்ல முடியாது என்றுதான் நான் கருதுகிறேன். இதே போன்று தொடர் முகாம்களை நடத்திய பெருமை கோவை மாவட்டத்திற்கு உண்டு. கோவை மாவட்டத்திலே குறிப்பாக திருப்பூரிலே தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகள் அந்த முகாம் நடைபெற்றிருக்கிறது. அதே போல கோவையிலும் ஒரு 4 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. இன்னும் மற்ற மற்ற பகுதிகளிலே முகாம்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நம்முடைய ராஜபாளையம் தோழர்கள் அவர்களும் அருவிக்கரை முகாம் என்று சொல்லக்கூடிய முறையிலே அவர்களும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு குறிக்கோளுடன் நம்முடைய மக்களுடன் கலந்துரையாட வேண்டும், கருத்துக்களை பரிமாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு லட்சிய வெறியுடன் இடைவிடாது இந்த ஒரு முகாமானது ஒரு சில ஆண்டுகள் அது நடைபெறவில்லை என்பதனை நம்முடைய அருமை தோழர், நம்முடைய முன்னோடி தலைவர் நம்முடைய சொக்கலிங்க அண்ணாச்சி அவர்கள் அண்மையிலே வெளிவந்திருக்கக்கூடிய திணை இதழிலே இந்த முகாமினுடைய வரலாற்றை பற்றியான செய்தியை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு சில ஆண்டுகள் இல்லைங்களா, ஒரு 4 ஆண்டுகள், குறிப்பாக இந்த கொரோனா காலத்தில் ஒரு 2 ஆண்டு என்கின்ற ஒரு இடைவெளியை தவிர தொடர்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய இத்தகைய முகாம் என்பது மிக மிக ஒரு முத்திரை பதித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு முகாமிற்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி என்கின்ற முறையில் எனக்கு இருக்கிறதாக எனக்கு நான் கருதவில்லை. நிச்சயமாக நம்முடைய அருமை தோழர் விஜயகுமார் சொன்னபடி இந்த அமைப்பினுடைய மாநில பொருளாளர் என்கின்ற அடிப்படையில் அவருடைய அந்த தேர்வு இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த முறையிலே பல பெரிய பெரிய வரலாற்று நிகழ்வுகளிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அத்தகைய ஒரு சில சந்தர்ப்பங்கள் எனக்கு அமைந்திருக்கிறது. மாணவர் இயக்கத்தில் நான் பணியாற்றிய பொழுது 1970ஆம் ஆண்டு ஒரு திருவனந்தபுரத்திலிருந்து ஒரு புறப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சார பயணத்திலே கலந்து கொண்டேன். அந்த பிரச்சார பயணத்திலே நான் கலந்து கொண்ட பொழுது அந்த மேடையில் அருகில் அமர்ந்திருந்தவர்கள் யார் என்று சொன்னால் கேரள முதல்வராக இருந்த MN Govinda Nair அவர்கள், தமிழகத்தினுடைய புரட்சி நாயகனாக விளங்கக்கூடிய கே பாலதண்டாயுதம் அவர்கள், கேரளாவினுடைய மிகச்சிறந்த ஒரு பேச்சாளராக விளங்கிய கனியாபுரம் ராமச்சந்திரன், இவர்களெல்லாம் இருந்த மேடையிலே நான் அமர்ந்திருந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல அந்த பிரயாணத்திலே நான் செல்லுகின்ற தமிழகத்தினுடைய பல இந்தியாவினுடைய பல அரசியல் தலைவர்களில் இருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய பெருமையை இன்னைக்கு நிலைநாட்டிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர் து. ராஜா அவர்கள் அந்த பிரயாணத்தின் போது நான் குடியாத்தம் நகரிலே அவர் கல்லூரி மாணவராக இருந்தார்கள். அந்த நேரத்திலே அவருடன் நான் சேர்ந்து பயணித்த அனுபவம் எனக்கு இருக்கிறது. அதே பயணத்திலே செல்கின்ற பொழுது நாக்பூர் நகரத்திலே அப்போது அவர் அரசியல் தலைவராக இருந்த AB Bharathan அவர்கள் வந்து எனக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த பயணத்திலே சுதாகர் ரெட்டி என்கின்ற பிற்காலத்தில் அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளராக இருந்தவர்கள், அவர்கள் ஆந்திராவினுடைய பிரதிநிதியாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட பல அனுபவங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த மேடையிலே நிற்கக்கூடிய தகுதி எனக்கு இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக அந்த தகுதி இந்த கலை இலக்கிய பெருமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, அதிலே நான் பணியாற்றி இருக்கக்கூடிய அமைப்பு ரீதியாக பணியாற்றி இருக்கின்றேன் என்கின்ற அந்த அடிப்படையிலே கிடைத்திருக்கிறது என்பதனை பெருமையாக சொல்லி, இது ஆரம்பத்திலே அருமை தோழர் சொக்கலிங்க அண்ணாச்சி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சிவலோகம் என்கின்ற பகுதி அது எங்கிருக்கிறது என்று தெரியாது. அந்த பகுதியிலே இல்லை, தொடக்கத்திலே கீரிப்பாறை என்கின்ற இடத்திலே துவங்கிய அந்த முகாம், அதில் இருந்து தொடங்கி ஒரு 6 முகாம்களுக்கு அதற்கு வழிகாட்டியாக விளங்கியவர் நமக்கு பெருமதிப்புக்குரிய பேராசான் நா. வானமாமலை அவர்கள். ஆகவே சிவலோகம் என்கின்ற இடத்திலே நடந்த முகாமிலே கடைசியாக அவர்கள் பங்கெடுத்தார்கள் என்கின்ற தகவலை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள்.
கோதையாறு என்கின்ற இடத்திலே நடைபெற்ற முகாமிலே 311 பேர் பங்கெடுத்திருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை கொடுத்திருக்கின்றார்கள். அதை போல தொடர்ந்து கோட்டார், களியல், சுசீந்திரம், குமரி, இதே குமரியிலே முன்னரும் நடந்திருக்கிறது, முட்டம், திற்பரப்பு என்று சொல்லி மீண்டும் குமரிக்கு இங்கே வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட தொடர்ந்து பல இடங்களிலே நடைபெற்று வந்திருக்கக்கூடிய இந்த முகாமிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுமைகள் என்று சொன்னால் அது கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர்களாக இருந்தவர்களெல்லாம் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய இலக்கிய உலகிலே கொடி கட்டி பறந்த மிகப்பெரிய ஆளுமைகள் கலந்திருக்கின்றார்கள். சுந்தர ராமசாமி, எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயகாந்தன், நீலபத்மநாபன், பூர்ணச்சந்திரன், ப ஜெயப்பிரகாசம், பேராசிரியர் ராமானுஜம், நாடக கலைஞர் கே ஏ குணசேகரன், தூக்குமேடை குறிப்பெழுதிய சி.ஏ. பாலன், தோழர் ஆலன் நல்லக்கண்ணு, தேசிய சரணாசலம், டி ராஜநாராயணன் என்று மிகப்பெரிய ஆளுமைகளெல்லாம் இந்த முகாம்களிலே பங்கெடுத்து வந்திருக்கக்கூடிய வரலாறு பெற்ற இந்த முகாம் இன்றைக்கு நடைபெறுகிறது. இந்த முகாமிலே ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வந்தவர் என்கின்ற முறையிலே அதையும் சொக்கலிங்கம் அண்ணாச்சி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் மார்க்சிய ஆய்விலே மார்க்சிய கருத்துக்களை செழுமைப்படுத்துவதில் ஒரு முன்னணியான பங்கு வகித்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை தோழர் பேராசிரியர் நா. முத்துமோகன் அவர்கள் மாஸ்கோவிலே 1987ஆம் ஆண்டு படிப்பு முடித்து இங்கே வந்த பிறகு, அவர்கள் மதுரையிலே பல்கலைக்கழகத்திலே பணியாற்ற துவங்கிய பிறகு அவர்கள் இந்த முகாமினுடைய மேலும் அதனுடைய உள்ளடக்கம் செழுமைப்படுத்துவதற்கு, அதனுடைய கருத்துக்களிலே ஒரு ஆழம் ஏற்படுவதற்கு அவர்கள் பங்களித்து வந்திருக்கின்றார்கள், வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முகாமுக்கும் அவர்கள் வருவார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இந்த முகாமினுடைய விளைவாக இது எப்படிப்பட்ட சாதனைகளை செய்திருக்கிறது என்பதனை ஒரு மிகப்பெரிய பட்டியலாக போட முடியும். மிகச்சிறந்த படைப்பாளர்கள் நம்முடைய அண்ணாச்சி பொன்னினல் அவர்கள் வருவார்கள் என்று நினைக்கின்றேன். இந்த மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக, யதார்த்தவாத எழுத்து என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஒரு அடையாளமாக இந்த மண்ணினுடைய ஒரு மாண்புகளை, மண்ணினுடைய யதார்த்த வாழ்வை சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளராக அவர்கள் படைத்திருக்கக்கூடிய நூல்கள் இன்றைக்கு அந்த நூல்கள் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டு அவைகள் வெளிவந்து கொண்டு என்பதெல்லாம் நமக்கு பெருமை அளிக்கக்கூடிய விஷயம். அவர் தொடங்கி இன்னைக்கு பல எழுத்தாளர்கள், கதையாளர்கள், இன்னைக்கு திருவாளி என்கின்ற மிகச்சிறந்த ஒரு நாவலை எழுதியிருக்கக்கூடிய நம்ம மீரான் மைதீன் அவர்கள், அதை பற்றி அருமை கவிஞர் கலியமூர்த்தி அவர்கள் அற்புதமான ஒரு உரையை எழுதியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பல எழுத்தாளர்கள் கவிஞர்கள், நாடக கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் என்று மிகப்பெரிய பட்டியலை நான் போட முடியும். NT Rajkumar எழுதிய அந்த ஒரு சிறு கவிதை தொகுப்பு இன்னைக்கு விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையை பேசக்கூடிய ஒரு முன்னோடியான ஒரு கவிதை சரி என்று நினைக்கின்றேன். அந்த கவிதை தொகுப்பு அவருடைய வழி இன்றைக்கு பலரும் எழுதுகின்றார்கள். ஆனால் அவர் எழுதிய ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதிய அந்த கவிதைகள் இன்னைக்கு அந்த விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய மிகச்சிறந்த கவிதைகளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட SG Rasool, நம்முடைய ஹாமி முஸ்தபா அவர்கள், தோழர் கங்கா அவர்கள், செந்தி அவர்கள் என்று இந்த பகுதியிலே படைப்பாளர்களும் கலைஞர்களும் கவிஞர்களும் என்று மிகப்பெரிய ஒரு படையை திரட்டி இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அமைப்பாக இன்னைக்கு இந்த முகாம் ஒரு அதற்கான ஒரு களமாக விளங்கி இருக்கிறது. தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் நம்முடைய அருமை தோழர் சொக்கலிங்கம் அவருடைய வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். மார்க்சியம் என்பது ஒரு தேங்கிய நீர்நிலை அல்ல. காலந்தோறும் புதிய சூழ்நிலைகளை புதிய சமூக கோட்பாடுகளுடன் உரையாடி நித்தமும் தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சமூக அறிவியல் என்று அற்புதமான முறையிலே அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய, நிறுவி கொண்டிருக்கக்கூடிய, அதை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முகாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கலங்கரை விளக்கமாக இந்த மண்ணிற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இதிலே பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களும் அந்த ஒரு பயனை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பல ஆளுமைகள் வந்திருக்கின்றார்கள். மிக நீண்ட தூரத்திலிருந்து நம்முடைய பேராசிரியர் டெரன்ஸ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு முகாமிற்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த வாய்ப்பை அளித்தமைக்காக நான் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி தோழர்களே.